இன்றைக்கி shorts வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு போட்டிருந்தேன். ஒரு பத்து மாதமான சந்தன பிள்ளை காளை கன்றுங்க. நல்ல ஃபோர்ஸான கன்று கொண்டு வந்திருந்தோமுங்க. இது போல் கன்றுகள் அதிக அளவில் கிடைக்கிறது இல்லைனாலும் கிடைச்சா நம்ம விடுறதில்ல, கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து பதிவிடுறோமுங்க. விலையில் முன்ன பின்ன இருந்தாலும் கன்று குவாலிட்டியாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். நம்மகிட்ட வாங்குறதுக்கும் நண்பர்கள் அதிக அளவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று இன்றைக்கி இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விற்பனை பதிவு நம்ம போட்டோமுங்க. மதியான பதிவில் போட்டிருந்தோம். விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருந்தோமுங்க. கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த ரேக்லா நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து இதை வந்து விற்பனை நம்ம செய்யப்பட்டதுங்க. இது போல் கன்றுகள் வேணுனாலும் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டு வாங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம விற்பனை பதிவு போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு வருங்க. நம்ம விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா டெய்லியும் இது போல் கன்றுகள் வரலினாலும் வர்ற அன்னைக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுக்குறோமுங்க. போடுற ரேட் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. ரெண்டாயிரம் மூணாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்டு வந்துருக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்.